seeman அமுதவெளிங்கிற தலித் பொண்ணை கற்பமாக்கி அந்த பெண்ணை வந்து நான் உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு ஏமாத்தி கடைசியில ஒரு படம் மட்டும் பண்ணிக்கிடுதேன் அப்படின்னு எக்ஸ்கியூஸ் கேட்டு அந்த பெண் வேற வழி இல்லாம அந்த பொண்ணுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணி,
தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் 10 முதல் 20% வரை தள்ளுபடி. நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
உங்களுக்கு தெரியாத ஒன்றை பெரியார் இதை சொல்லி இருப்பார், இப்படி இருந்திருக்கும்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல. ஒண்ணு, இப்ப சொன்னதுக்கு நீ ஆதாரம் கொடு, இதுதான் இன்னைக்கு போராட்டத்தினுடைய மையம். இன்னொன்னு, இவர் தான் எங்க தாத்தா நேர்ல வந்தாரு அப்படின்னு சொன்னா நான் தான் உண்மையான கொள்கை பேரன்னு சொல்லுவாருன்னு சொல்லல, அதுக்கு என்ன பொருள்? தமிழ்தாய் வாழ்த்துல இருக்கக்கூடிய திராவிட நல் திருநாளுங்கிற வார்த்தையை தூக்கியது கவர்னர் செஞ்சாரு. அப்புறம் அந்த பாட்டையே மாற்றிய வேலையை கவர்னர் செஞ்சாரு. சனாதனம் தான் உயர்ந்த மதம்னு இவர் சொன்னாரு. ஐயா வைகுண்டரோட பதியிலையும் போய் நின்றுட்டு வள்ளலாரின் இடத்துலையும் போய் நின்றுட்டு அவர்களெல்லாம் சனாதனின்னு பேசினாரு. அதே வகையில இவரும் seeman தன்னளவில் மிகப்பெரிய கேடான எந்த பெண்ணையும் தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய தனது மேல் பிராஸ்டியூட்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு ஒரு அமுத வெளிங்கிற தலித் பொண்ணை கற்பமாக்கி அந்த பெண்ணை வந்து நான் உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு ஏமாத்தி கடைசியில ஒரு படம் மட்டும் பண்ணிக்கிடுதேன் அப்படின்னு எக்ஸ்கியூஸ் கேட்டு அந்த பெண் வேற வழி இல்லாம அந்த பொண்ணுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணி கற்பத்தை கலைக்க வச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கைவிட்டாச்சு. அப்புறம் ஏஞ்சல், கலையரசி, இப்படி ஒரு பெரிய வரிசையே அவருக்கு இருக்குது அவருடைய ஹிஸ்டரியில. ஸோ பாவம்னு ஒன்று இருக்கிறதா இருந்தா அதனால் பலியாகக்கூடிய, மிக மோசமாக பலியாகக்கூடிய ஒரே நபர் seeman தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பெரியார் குறித்து seeman இழிவாக பேசிவிட்டார் அப்படின்னு பெரிய அளவில் சர்ச்சை போயிட்டு இருக்குது. கோவை ராமகிருஷ்ணன் வந்து அவருடைய வீட்டுக்கு போய் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தியிருக்கிறார், ஆதாரம் கேட்கறதுக்கு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு seeman கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஆதாரம் முழுக்க முழுக்க நீங்களே வச்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி ஆதாரம் கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு பெரிய நெருக்கடியை எதிர்கொண்டிருப்பதாக அவர் சொல்றாருல்ல.
இல்ல, ஆதாரம் முழுக்க முழுக்க நீங்களே வச்சிருந்தீங்கன்னா
நீங்க அரசுடைமையாக்குங்க, எல்லாமே வெளியே வந்துடும். இப்போ நீங்க எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு வச்சுக்கிட்டீங்க உங்களுக்கு வேண்டியது மட்டும் வெளியே விட்டுருக்கிறீங்க புத்தகங்களா, அதனால நீங்க வெளியே விடுங்க, நான் ஆதாரம் தரேன்.
இல்ல, ஆதாரம்ங்கிறது நீங்க எதுலயும் ஒண்ணுல படிச்சீங்க இல்லையா? அதாவது மறைச்சு மறைச்சு செய்ய வெளியில வந்தது இல்ல, வந்ததுல இருந்து படிச்சதுல இருந்து தானே சொல்றீங்க. நீங்க சொன்னது நீங்க படிச்சதோ உள்வாங்கியதுல இருந்து தானே ஸ்டேட்மெண்ட் வருது. அப்படின்னா அதுக்கு ஆதாரம் இருக்கும்ல. உங்களுக்கு தெரியாத ஒன்றை பெரியார் இதை சொல்லி இருப்பார், இப்படி இருந்திருக்கும்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, வாட்ஸ்அப்ல நிறைய தகவல்கள் வருது.
வாட்ஸ்அப் தகவல்ங்கிறது தலையும் இல்லாதது வாலும் இல்லாதது, எதை வேண்டுமானாலும் எழுதலாம். பெரியார் சொன்னார்னு சொல்லிட்டு நீங்க எழுதி வச்சிடலாம். அது என்ன கான்டெக்ட்? இப்ப வந்து பாம்பையும் பார்ப்பானையும் கண்டால் பாம்பை அடி, பாம்பை விட்டுட்டு பாப்பானை அடின்னு சொல்லி பாண்டே சொன்னார். அப்படி ஒரு டயலாக்க பெரியார் எந்த இடத்துலயும் அவர் சொல்லல. அவர்
பாம்புக்கு பல்லுல தான் விஷம், பாப்பானுக்கு உடம்பெல்லாம் விஷம் பெரியார் சொன்னதாக ஒரு
அப்படி சொன்னதாக ஒரு வாட்ஸ்அப் தகவல். இப்ப பார்ப்பனர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களை தாங்களே எந்த அளவிற்கு மோசமாக சித்தரித்துக் கொள்ள முடியுமோ, அல்லது இந்த சமூகத்தை பெரியார் எப்படியெல்லாம் சொன்னார் தெரியுமா அப்படின்னு இவர்களே ஒரு கட்டு கட்டி ஒரு கதையை சொல்லுவாங்க. அவர் சொன்ன கான்டெக்ட் நீங்க அந்த விஷயங்களை படித்து பார்த்தீங்கன்னா அந்த கான்டெக்ட்லயே இருக்காது. ஆனா இவர்கள் அந்த இதைத்தான் அவர் சொன்னார்னு ஒரு அர்த்தத்தை படுத்தி சொல்றாங்க. சோ இதே மாதிரி தான் இவங்க சொல்றது. அப்போ ஒரு இட்டு கட்டப்பட்ட வாட்ஸ்அப் தகவலுக்கு நீங்கள் நாங்க ஆதாரத்தை வந்து
இல்ல, அவர் என்னன்னா அது ஒரு ஒரு பேப்பர் வந்திருக்குது, ஆனா அது எதுலன்னு தெரியல, இப்ப நீங்க அதை வெளியிட்டீங்கன்னா நான் எடுத்து தந்துடுவேன்.
அதாவது நான் சொன்னதுக்கு நான் தான் ஆதாரம் கொடுக்கணும், நீங்க கொடுத்தீங்கன்னா நான் கொடுத்துட்றேங்கிறது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு புரியல. ஒண்ணு, இன்னொன்னு
இன்னொன்னு அவர் என்ன கேக்குறாரு, சரி அதை விடுங்க, நான் வேற சிலது சொல்றேன், அது அவர் சொன்னாரா இல்லையான்னு பாருங்க. அவர் வந்து
நீ முதல்ல சொன்னல ராஜா, நான் என்ன சொல்றேன், ஒண்ணு இப்ப சொன்னதுக்கு நீ ஆதாரம் கொடு, இதுதான் இன்னைக்கு போராட்டத்தினுடைய மையம். இன்னொன்னு, இன்னைக்கு நீ இதை சொன்னாருன்னு சொல்லி நீ எவ்வளவு இழிவுபடுத்துறன்னா, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை போற்றுவோம்னு சொல்லிட்டு நீ நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு நீ எல்லாருக்கும் மெழுகுவர்த்தி வச்சு அவருடைய நினைவு நாள்ல போற்றி பாடினது என்ன பொருள்? அதுல இருந்து ஒரு 6 வருஷத்துக்கு 7 வருஷத்துக்கு முன்னாடி இவர் தான் எங்க தாத்தா நேர்ல வந்தாரு அப்படின்னு சொன்னா நான் தான் உண்மையான கொள்கை பேரன்னு சொல்லுவாருன்னு சொல்லல, அதுக்கு என்ன பொருள்? ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நீ ஒரு டிசைனா மாறியே.
இப்ப எனக்கு அந்த புரிதல் இல்லை, இப்ப படிச்சு எனக்கு அறிவு வந்துருச்சு அப்படின்னு
பெரியாரிலிருந்து படித்து நீ பெரியாரை விட வெளியில போற அளவுக்கு நீ நிறைய படிச்சிட்டேன்னு சொல்ற. நான் என்ன கேட்கிறேன், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்ன இல்லையா? அப்புறம் 2 ஆம்பளைங்களுக்கு மதியில ஒரு பொம்பளை படுத்து கிடக்குன்னு ஜெயலலிதாவை சொல்ற இல்லையா? இதை எதை படிச்சு நீ இந்த ஞானத்தை பெற்ற? இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னது அந்த அந்த பெண்மணி மேல நீ எவ்வளவு மரியாதை. நீ அந்த பெண்மணி மட்டும் இல்ல, நீ சசிகலா முன்னாடி எப்படி கை கட்டிட்டு நீ உட்கார்ந்து இருக்கிற?
நம்பிக்கை வச்சிருக்காரு, நம்பிக்கை வச்சிருக்காரு.
அப்ப அதிகாரம் நிறைந்தவர்கள் மத்தியில எப்படி இருக்கிற? அவர்கள் செத்ததுக்கு பிற்பாடு எவ்வளவு இழிவா பேசுற. அப்போ நீங்க வளர்வதற்காக ஒரு கட்டத்துல ஒரு மேடையில இருக்கும்போது அதுதான் பிரதானமான போட்டோன்னா, ஓ இவர் தானே பெரியார், இவர் தான் எங்க தாத்தா அப்படின்னு பேசுற. அப்புறம் பின்னாடி வந்துட்டு எங்களோட பெரியார் இன்னொரு கட்டத்துல உனக்கு தேவைப்படும் போது பெரியாரின் நினைவை போற்றுவோம், கொள்கை பேரன் நான். பேசுனியா பேசலையா? நான் என்ன சொல்றது, அப்ப போட்டோ வச்சு இல்ல, நீங்க அதுக்கு பின்னாடி போன வருஷம் கூட என்ன பேசினாப்லன்னா, பெரியார் இப்பவும் வந்தாருன்னா உண்மையிலேயே அவர் கொள்கையை ஃபாலோ பண்ற நான் தான் சொல்லுவாரு அப்படின்னு பேசியிருக்காப்ல.
இல்ல அது ரைட்டுங்க, அதெல்லாம் பேசணும், அது அப்பெல்லாம் பேசணும். இல்ல ரைட்டு, அவர் வந்து தலைவர்னு சொன்னாரு, இப்ப தலைவர் கிடையாது, எங்களுக்கு வழிகாட்டி, பெருமை மிகு வழிகாட்டின்னு சொன்னாரு. இப்ப வழிகாட்டியும் கிடையாது. இப்ப இன்னைக்கு ஓப்பனா சொல்லிட்டாரு, பெரியாரை ஒழிக்கிறது, திராவிடத்தை ஒழிக்கிறது, இந்த திராவிட திருவாளர்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கைன்ட்டு.
நான் என்ன அதுதான் இப்ப என்னன்னா, சங்கி என்றால் சக நண்பன், சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு ரஜினியை போய் பார்த்துட்டு வரும்போது பேசினார் இல்லையா, அதுக்கு அது நேரடி பொருள், நேரடி விளக்கம். அப்படி சொன்ன உடனே மறுபடி நீ என்ன சங்கியான்னு கேட்ட உடனே கோவப்படுறாரு. அது அசிங்கமான வார்த்தைங்கிற மாதிரி பொது வெளியில கேட்ட உடனே நீங்க தான் சங்கி அப்படின்னு எதிர்த்து வந்து பேசுறாரு. ஆனால் சங்கியாக இருப்பவர்கள் எதை தன்னுடைய அஜெண்டாவாக வைத்திருக்கிறார்களோ, பெரியாரை ஒழிச்சுக்கிட்டுறது, பெரியாரின் பிம்பத்தை அடித்து வீழ்த்துவது. யாருக்கு பெரியார் உறுத்தலா இருக்கிறாங்க? பார்ப்பனர்களுக்கு தான் உறுத்தலா இருக்கிறாங்க. இந்துத்துவவாதிகளுக்கும் சனாதன அடிமைகளுக்கும் சச்சூத்திரர்களுக்கும், சச்சூத்திரன் அர்த்தம் நல்ல சூத்திரன், நல்ல சூத்திரன்னா என்ன பொருள்னு நீங்க மறுபடியும் போய் விளக்கமா பாத்துக்கங்க. அப்படிப்பட்ட நல்ல சூத்திரனாக இவர் மாறி இருக்கிறார். மாறி இருக்கிறாருன்னா இவ்வளவு முன்னாடியில இருந்தார், இப்ப மாறிட்டார் அப்படி இல்லை. இவ்வளவு நாளும் மறைமுகமாக இருந்தார், இப்ப பட்டவர்த்தனமாக இருக்கிற பேண்ட்டும் கலந்து உள்ள இருக்கக்கூடிய காவி கோவணம் தெரிகிறது.
சரி, இன்னொன்னு சொல்றாருல்ல, இப்ப லாஜிக்கா ஒண்ணு சொல்றாருங்க, பெரியார் வந்து என்ன செஞ்சிருக்கிறார், என் சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறார்?
அப்போ அவர் சொன்ன
கல்லு கடைக்கு எதிராக போராட்டம் நடத்தினாரு, 500 தென்னை மரத்தை வெட்டினாரு, அவர் பகுத்தறிவாளர் தானே. ஏன் நான் ஒரு விவசாயி, என் தோட்டத்துல வந்து கல் இறக்க வேண்டாம்னு சொன்னா முடிஞ்சு போச்சு இல்லை, அதுக்கு ஏன் வெட்டணும்? அப்போ இவர் தான் பகுத்தறிவாளரா?
ஏங்க, ஒருத்தரை வந்து நமக்கு பிடிக்கல, உடனே வந்து ஒரு பொம்மையை போட்டு எரிச்சு உருவ பொம்மை எரிப்புன்னு போடுறோம். உருவ பொம்மை எரிச்சிட்டாப்புலன்னு அந்த ஆளை கொன்னதா அர்த்தமா? அப்படி கிடையாது. அப்போசிஷனை எவ்வளவு பெருசா காட்ட முடியுங்கிறது ஒண்ணு. போராட்டத்தின் நியாயமான அதாவது நோக்கம்ங்கிறது அப்படித்தான், அப்போசிஷனை காட்டுறது தான். ஆனா அதே பெரியார் நான் இந்த பைத்தியக்கார மாதிரி இருந்திருக்கிறேன், காந்தி சொன்னாருன்னு சொல்லி இத்தனாயிரம் தென்னை மரங்களை வெட்டி சாச்சேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்கிறார் தன்னுடைய செயலை. அவர் ஒரு காலமும் ஒரே, அதாவது என்னன்னா, தான் செய்தது கரெக்டு, நான் வந்து இப்படித்தான், நான் சொல்வதெல்லாம் சரி அப்படின்னு இருந்தது இல்லை. பகுத்தாய்ந்து பார்த்து பார்த்து அடுத்த கட்டத்துக்கு வந்தார். ஆனால் எதுக்காக அவர் சிரிச்சார் அப்படின்னா, அந்நிய துணிகளை பகிஷ்கரிக்கணும்னு சொன்னாரு. இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கு அப்புறம் நல்ல துணி போடணும்னா அந்நிய துணிகள் இல்லாமல் எப்படி நல்ல துணி போட முடியும்? அப்ப வெள்ளைக்காரனுடைய வளர்ச்சி நான் ஏற்றுக்கொள்கிறேன், காந்தி சொன்னது பழமைவாதம் அப்படின்னு அடிப்படையில் வேறுபடுகிறார். அந்த வளர்ச்சி என்பது வேறு. நான் இன்னைக்கு ஒண்ணு பேசுவேன், நாளைக்கு ஒண்ணு பேசுவேன்னு சொல்ற இந்த சீமானின் பேச்சு என்பது வேறு. அப்போ பகுத்தறிவு என்பது பெரியாருக்கு உண்டு, தன்னுடைய செயலை தானே விமர்சிப்பார். ஆனா இந்த நபர் விமர்சிப்பது என்பது முழுக்க முழுக்க ஒரு நாக்பூர் ஒரு காவி எஜமானனுடைய காவல் நாயாகத்தான் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்.
இல்ல, இப்போ சுபவீ வந்து ஒண்ணு சொன்னார். அவர் சொல்லும்போது பாரதியார் பிறந்தநாள் விழாவை வந்து அன்னைக்கு நடத்தாம ஏன் 10 நாள் கழிச்சு நடத்தினாரு அப்படின்னா, அமித்ஷா வந்து பார்லிமெண்ட்ல வந்து பேசினாரு, 17ல பேசுறாரு.
இன்னொன்னு நான் ஒண்ணு சொல்றேன்.
அது வந்து பெரிய அளவுல சர்ச்சையாச்சு. தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க போராட்டங்கள் நடக்குது. அம்பேத்கர் முழக்கம் பேரை சொல்லி முழக்கம் போட்டு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அதை திசை திருப்புறதுக்காக அவசர கதியில வந்து பாரதியார் விழா பெரும்பாட்டன் இது வரைக்கும் அவர் நடத்தினதே கிடையாது. அவருடைய வழிகாட்டிகளும் அவர் கிடையவே கிடையாது. இப்ப திடீர்னு கொண்டு வந்து பெரும்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் திட்டுறாரு.
இல்ல இப்போ
திட்டும் போதே சொல்றாரு, நாளையில இருந்து இதை பத்தி தான் பேச போறாங்க, எழுதி வச்சீங்க அப்படின்னு சொன்னாரு. நாங்கள் திட்டமிட்டு பேசாமல் தவிர்த்தோம், இப்ப வந்து பேசுறோம் அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் திட்டமிட்டு பிஜேபியோட அஜெண்டாவுக்கு கீழே வேலை செய்யறாருங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படித்தான் ஒரு கட்சி தலைவரை
இல்ல நீங்க சிம்பிளா சொல்றேன். இந்த தமிழ்தாய் வாழ்த்துல இருக்கக்கூடிய திராவிடனல் திருநாளுங்கிற வார்த்தையை தூக்கியது கவர்னர் செஞ்சாரு. அப்புறம் அந்த பாட்டையே மாற்றிய வேலையை கவர்னர் செஞ்சாரு. சனாதனம் தான் உயர்ந்த மதம்னு இவர் சொன்னாரு. ஐயா வைகுண்டரோட பதியிலையும் போய் நின்றுட்டு வள்ளலாரின் இடத்துலையும் போய் நின்றுட்டு அவர்களெல்லாம் சனாதனின்னு பேசினாரு. இப்ப இது எப்படி இருக்கு? கரெக்டா இருக்கா? அதே வகையில இவரும் தன்னுடைய பாட்டுல இருந்து திராவிடங்கிற வார்த்தையை தூக்குனாரு. நீங்க ஒரு பகுதி பாட்டை தூக்குனீங்க, நான் வேற ஒரு பகுதி ரெண்டாவது லைனை தூக்குனேன்னு பேசினாப்புல.
பாட்டை மொத்தமாவே தூக்கிட்டேன்.
இப்ப சமீபத்துல என்ன பண்ணிட்டாப்புலன்னா, இந்த எக்ஸிபிஷன்ல போய் நின்றுட்டு பாண்டிச்சேரியினுடைய பாரதிதாசன் பாடலை வச்சுக்கிட்டு அந்த பாட்டை போட்டுக்கிட்டு இதுதான் தமிழ் தாய் வாழ்த்துன்னு எந்திரிச்சு நிற்காப்புல.
பாண்டிச்சேரி
அதுக்கு மேல இப்போ கேஸு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா, அவர்களுக்கு என்ன உறுத்துகிறதோ அதே வேலையை இவர் செய்யறாரு. கரெக்டா பாருங்க, ஒரு பக்கம் RN Ravi செய்யறாரு, இன்னொரு பக்கம் இவர் செய்யறாரு. ஒரு பக்கம் அவர் வந்து தமிழ் தாய் வாழ்த்தை அது பாடினதுனாலே இழுக்கு அசிங்கம்னு சொல்றாரு. நான் வந்தால் தமிழ் தாய் வாழ்த்தே இல்லாம தூக்கிடுவேன். மனோன்மணியம் சுந்தரனார் தாத்தா நீங்க சும்மா கோச்சிக்கிடாதீங்க, எனக்கு அந்த வார்த்தை பிடிக்கல, நான் தூக்க போறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்தால் தூக்குவேன்னு சொல்றாரு. இப்போ ரெண்டு ஒண்ணுதான். நாக்பூரிலிருந்து மண்டபத்தில் என்ன எழுதி கொடுக்கப்படுகிறதோ அதே இதை வாசித்து பேசக்கூடிய ஆளுநர் உரையை நாம வாசிக்கலன்னு சொல்றோம். நாக்பூரின் உரையை தப்பாமல் இந்த நபர் வாசித்து கொண்டிருக்காரு. இன்னும் வேடிக்கை என்னன்னா, இன்னைய பேட்டியில இன்னைக்கு வந்து இதுல பாண்டிச்சேரியில போய் நின்று பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு இல்லையா, அந்த பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு, நீங்க வந்து அப்போ தேசிய கீதத்தை வந்து அதுலயும் தான் திராவிடம்னு இருந்து எங்க இருந்தாலும் நான் வந்து எதிர்ப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ தேசிய கீதத்துல தான் திராவிடம் இருக்க, திராவிடனில் திருநாள் திராவிட உட்கல வங்கான்னு வருது இல்லையா, அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தேசமே கிடையாது, தேசிய கீதம் ஆகுது. அதாவது நான் தேசிய கீதத்தை எதிர்ப்பேன், அதை இல்லாம பண்ணுவேன், அதை அழிப்பேன் அப்படி சொல்லலை. எனக்கு நாட்டு பொண்ணு தான் பிரச்சனை. எனக்கு இங்க இருக்கக்கூடிய சார், எனக்கு வந்து இங்க மொழிப்பண் தாங்க எனக்கு பிரச்சனை, தமிழ் தாய் வாழ்த்து தான் பிரச்சனை.
மொழி பரவல்.
அப்போ நீ தெளிவாக RSS என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே டிப்பிக்கலா வேலை செய்கிற நபர் நீங்க. நான் வந்து நாட்டு பண்ணை விட்டு விடுவேன், தேசிய கீதத்தை விட்டு விடுவேன், தமிழ்தாய் வாழ்த்து தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா எவ்வளவு தெளிவாக RSS ரவிக்கும் இவருக்கும் 10 பொருத்தங்களும் சரியாக பொருந்தி போகிறது. இப்படி பாருங்க. அதனால முழுக்க முழுக்க இந்த நபர் அவர்களுடைய அஜெண்டாவில் வேலை செய்கிறார். ஒண்ணு. இன்னொன்னு, இவருக்கு எதிராக இன்னைக்கு கடுமையான போராட்டங்களை தாப்பேத்திகா, தந்தை பெரியார் திராவிடர்களும் மற்றும் திராவிட அமைப்புகள்லாம் கொந்தளிச்சு இருக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இது ஒரு தாமதமான உணர்வு நிலை. பரவாயில்ல, இன்னைக்கு இப்போ நீங்க வெளியில வந்திருக்கீங்க. இந்த வேகம் நான் எப்பவோ எதிர்பார்த்த ஒன்று, உண்மையிலே அது இப்போ நடந்திருக்கு. நீங்க இந்த விஷயத்தை ஒரு பிரபாகரனை எதிர்த்தோ அல்லது அங்க இருக்க ஈழத்தை எதிர்த்தோ யாராவது பேசியிருந்தால் உடனேயே கொந்தளித்து விடுகிற நாம்
இல்ல, இப்போ வெளியே நடமாட விட மாட்டேன் அப்படின்னு சொல்றது, போய் காரை உடைக்கிறது. அவர் வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு போயிருந்தாரு, அங்க இவங்க போய் உட்காந்துக்கிட்டாங்க, போராட்டம் நடத்துறேன்னு உட்காந்துக்கிட்டாங்க. அவர் வரவே முடியல, ரொம்ப நேரம் வரல. அவங்க போன பிறகுதான் வருவேன்னு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. இப்படி ஒரு கட்சியின் தலைவருக்கு வந்து இப்படி நெருக்கடி கொடுக்குறது சரியா? நீங்க ஒரு கருத்துக்கு கருத்து சொல்லுங்க.
கருத்து இல்லை சார், கருத்துக்கும் அவதூறுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆதாரத்தை காட்டுன்னு சொன்னா நீ புத்தகத்தை கூட நான் ஆதாரம் காட்டுறேன்னு சொல்றதே தப்பு. உங்ககிட்ட புத்தகம் இருந்து உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா தான் நீங்க கருத்துக்களை சொல்ல முடியும். பெரியார் இதையெல்லாம் சொல்லியிருக்காருன்னா அடுத்து ஒரு 4 வார்த்தைகளை அதுக்கு முதல்ல சொல்லாதீங்க. நீங்க என்ன சொன்னீங்களோ அதற்கு முதல்ல ஆதாரத்தை காட்டுங்கள். இதுதான் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்வது. அதற்கு ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதான் இவங்க கிட்ட தீர்ப்பு. சோ நாம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, பெரியாரிஸ்டுகளை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து இவர்களுக்கு எதிராக களம் காண வேண்டும். ஒன்று. இன்னொன்னு, அவர் வீட்டுல போய் நின்று காத்து கிடந்த அதெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. seeman எங்கெங்கெல்லாம் வருகிறாரோ அங்கங்கெல்லாம் நவ்வால் ஆட்கள் நின்று அவருக்கு எந்த மொழியில் புரியுமோ அந்த மொழியில், அது நம்ம இல்ல நான் ஒன்னும் சொல்லி, இப்போ சென்னை கமிஷனர் என்ன சொன்னாரு?
இது மிரட்டல் மாதிரி இல்லையா?
ரவுடிகளுக்கு என்ன மொழியில் புரியுமோ அந்த மொழியில் பதில் சொல்லுவோம்னு என்ன அர்த்தம்? அப்போ அதாவது புரிகிற மொழியில சொல்ல வேண்டியிருக்கு சார். நான் என்ன சொல்றேன்னா, நான் இவ்வளவு நாள் நீங்க பேசுறீங்க, நான் பதில் சொல்றேன், உங்களுக்கும் கேட்கல, உங்க தம்பிகளுக்கும் கேட்கல, ஏன் அரசாங்கத்துக்கும் கேட்கல, வேற யாருக்கும் கேட்கல. ரோட்ல நீங்க எல்லாத்தையும் கடிச்சு வச்சுக்கிட்டே அலைஞ்சிங்கன்னா இந்த வெறி நாயை எத்தனை நாள் தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது? நான் என்ன கேட்கிறேன், ரோட்ல ஊர்ல ஒவ்வொருத்தரையா கடிச்சிக்கிட்டு இருக்கு, இதோட 15 பேரை பசங்களை கடிச்சிருச்சுன்னு ஒரு நாயை விட்டுக்கிட்டு இருப்பாங்களா? ஒண்ணு.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் அடையாளத்தை மறைக்கிறீங்க, ஏன் தலைவர்களை மறைக்கிறீங்க, என்னுடைய முன்னோர்கள் கியாபி விஸ்வநாதன் இருக்கிறாரு, மபொசி இருக்கிறாரு, எல்லாரையும் நீ மறைச்சிட்டு நீங்க தான் எங்களுக்கு ஆளுன்னு வரும்போது தான் எனக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்றாரு.
இன்னொன்னு, நான் அதை தான் சொல்றேன்.
இணை கற்பிப்பது என்பது ஒருவரை இல்லாமல் ஆக்குவது. அந்த வேலையைத்தான் வந்து RSS ஆரம்ப காலத்திலிருந்து செய்து காந்தியை காலி செய்வதற்கு அதே யுத்தியைத்தான் பயன்படுத்துகிறார்கள். அதே வேலையைத்தான் இவர் செய்கிறாரு. என்ன பண்றாரு? பெரியாரை காலி பண்ணணும். இப்போ தந்தை, தேசத்தந்தை காந்தி, நம்ம ஊர் தந்தை பெரியார். அப்ப இந்த ரெண்டு தந்தைகளை எப்படி ஓய்க்கணுங்கிறதுக்கு அங்க அவங்க வேலை செய்யறாங்க. ரூபா நோட்ல வந்து எந்த முகப்படத்தை வைக்குது அப்படிங்கிறதுல பல பரிந்துரைகளை வைக்கிறாங்க.
ம் ம் ம்
ரவீந்திரநாத் தாகூர் வைக்கலாமா, அல்லது சுபாஷ் சந்திர போஸை வைக்கலாமா, அப்துல் கலாமை வைக்கலாமா, இப்படி பல பரிந்துரைகளை வைக்கிறாங்க.
ம் ம்
அதோட பொருள் என்னன்னா, நாளோட சேர்த்து நாலு வேற பேருக்கு வேற சாவர்கர் முகத்தையும் வச்சுக்கலாம்.
இல்லைங்க, இப்ப அவர் என்ன சொல்றாரு?
இந்த மாதிரி இணை கற்பிக்கிற வேலை.
இல்ல அவரு
இப்போ எனக்கு வஉசி மேலேயோ இல்லைன்னா வேற எந்த இணைய வேற தலைவர்கள் மேலேயோ நமக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. தந்தை பெரியாரின் பங்களிப்பு என்ன, அதற்கு தான் நீங்க வந்து பிரபாகரன் அவர்களை நீங்க போற்றுறீங்க இல்லையா, அதற்கு நிகராக வேற ஆளை வைங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியுமா?
இல்லைங்க,
அப்ப உங்களுக்கு எது?
இல்ல அதுல என்னன்னா அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து ஒண்ணு சொல்றாரு, இப்ப இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் நம்மிலும் கீழ்மையானவர்கள்னு பெரியார் சொல்லியிருக்கிறாரு. நாம வந்து அவங்களுக்கு வந்து பார்ப்பன எதிர்ப்புங்கிற இதுல கவனம் கொடுத்துட்டோம், அதுல வந்து இவங்களுக்கு இடஒதுக்கீடுலாம் வாங்கி கொடுத்தது தப்பு, நம்ம வந்து ரொம்ப இடம் கொடுத்துட்டோம் இவங்களுக்கு, அப்படிலாம் பேசியிருக்கிறாரு. அதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு கேக்குறாரு.
அதாவது பெரியார் அவ்வளவு ஆவணங்கள் இருக்கு, நிறைய நேரங்கள்ல பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்றாரு. அந்த கருத்துக்கள் எல்லாம் ஒரு கோர்வையில் எடுத்து முழுவதுமாக ஆராய செய்ய வேண்டியது. நீங்க ஒரு துண்டை கட் பண்ணி பாருங்க இதை சொல்லி இருக்கிறார் அப்படின்னு பேச முடியாது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த நபர்களை பொறுத்தவரையிலும் அப்படிப்பட்ட துண்டும் கூட இவர்கள்ட்ட கிடையாது. இவர்கள் தயாரித்து வைத்திருக்கிற இதுதான் பெரியார் சொன்னார்னு ஒரு கதையை சொல்லி நீங்க தேடிட்டு அதுக்கு ஆதாரம் கொண்டு வாங்கன்னு சொல்லுகிற அளவிற்குத்தான் இவர்களுக்கு யோக்கியதை இருக்கிறது ஒன்று. இன்னொன்னு, இன்றைய தேதிக்கு சீமானை பொறுத்தவரையிலும் கட்சி காலியா போயிடுச்சுங்க. கட்சியில ஆள் இல்லை. இருக்கிற மொத்த நிர்வாகிகள் கொத்து கொத்தாக காண மாட்டான். என்ன வந்து அவர் சொல்றாப்புல போன வாரம், இனிமேல் வந்து கூண்டோடு காலி அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியில் காலின்னு சொல்லி சன் நியூஸ்ல நியூஸ் போடுவான் அப்படின்ட்டு. கூண்டே இருந்தா தானே கூண்டோடு காலி.
ம்.
எல்லாமே காலி ஆகிவிட்டது, எல்லாமே மொத்தமா போயிடுச்சு, மொத்தமா போயிடுச்சு.
நாகப்பட்டினம் போயிடுச்சு, திருநெல்வேலி போயிடுச்சு, தென்காசி போயிடுச்சு, தருமபுரி அங்க இங்க.
அதனால சன் டிவி நியூஸ் போட்டு தான் உன் தம்பி போகணும் இல்லை, உன் தம்பி போயிட்டா அதை நியூஸ் போடுதான். சரிங்களா? நியூஸுங்கிறது அதனுடைய பக்க விளைவு தானே. அப்போ கூண்டோடு காலி இல்லை, கூண்டுமே மொத்தமா கூண்டே காணாம போயிடுச்சு. அந்த அளவிற்கு கிரவுண்ட்ல ஆள் இல்லை. இன்றைக்கு மிகப்பெரிய மனப்புரட்சியில் ஒரு மனோவியாதிக்காரன் ஆயிட்டாரு. பெரிய குடி, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு நாள் வந்துட்டு கூட்டத்துல மயங்கி உழுதாப்புல தூக்கிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் பிளீஸ் பிளீஸ்ன்னு சொல்றாரு, நா குளறுது. இன்னைக்கு பாண்டிச்சேரியில நின்று பேசும்போது கூட அது பாண்டிச்சேரி சரக்காக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரியான போதையில தான் பேசுறாரு. போதை ஆசாமிகள் எப்படி பேசுவார்கள் என்பது போதையிலே பழக்கப்பட்டவர்களுக்கோ அல்லது போதை அடிக்கிற கணவனோடு வாழ்ந்த பெண்களுக்கு தெரியும். அதனால ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் தெரியும் அப்பா வந்து எப்படி குடிச்சிட்டு பேசுவாருன்னு. அப்படிப்பட்ட நபர் குடித்து விட்டு பேசிட்டு இருக்கிறாரு. அந்த உளறல் இருந்து எங்க இருந்து வருதுன்னா, முழுக்க முழுக்க தன்னுடைய கட்சி காலியாகிவிட்டது, அரசியல் தனக்கு இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்ததுக்கு அப்புறம் எதை செய்தால் தன் மீது அட்டென்ஷன் வரும், தன் மீது கவனம் வரும். நான் இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, இந்த வருண்குமார் ஐஏஎஸ்க்கு அது ஐபிஎஸ்க்கு எதிராக இவர் வந்து சண்டை போட்டாரு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த பிரச்சனையில் இவர் உள்ள போனாருன்னா மாட்டிக்கிடுவோங்கிற நிலைமை வருது. அதனால அதை அப்படியே நிறுத்திட்டு வேற எந்த பிரச்சனையை உருவாக்கலாம், எது பரபரப்பை கூட்டுறது. இன்னைக்கு பெரிய பெரிய பிரச்சனை.
அதுதான் காரணம் நினைக்கிறேன். வருண்குமார் விஷயம் தான் காரணம் நினைக்கிறேன்.
ஆமா, அங்கவே முட்ட முடியாத. இப்போ தன் கட்சி மேல இன்னும் கூடுதலா என்னன்னு சொல்றாங்க, யார் அந்த சார் அப்படின்னு அதிமுக கொடி பிடிச்சிட்டு ஆஹா ஓஹோங்குது. அவங்க கட்சிக்கார ஒருத்தனே வந்து சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்யறதுக்கு உதவி முடிஞ்சிருக்கான், கட்டாய பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறான், குற்றம் சாட்ட அதாவது பாதிக்கப்பட்டவர்களை அடித்திருக்கிறான், பாதிக்கப்பட்ட தரப்பை, இதெல்லாம் நடந்திருக்குது. ஒரு இது ஒரு பக்கம்.
இப்போ அதிமுக பாலியல் குற்றம், நாம் தமிழர் பாலியல் குற்றம் வெளியே வந்திருக்குது.
நாம் தமிழர் பக்கத்துல இந்த சக்திவேல்ங்கிற நபர் மடுவங்கரையில வச்சிருக்கிற ஐடி கம்பெனியில வந்து வேலை செய்கிற பெண்களுக்கு பணத்தை கொடுக்கறது மாதிரி கொடுத்து உடனே திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி இந்த ஓனர்ட்டெல்லாம் வேலை செய்யும் போது ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வாங்குவோம் இல்லையா, அப்படி பெண்கள் அவஸ்தைப்படும் போது பிரச்சனை வரும்போது வாங்கிட்டதை உடனே கொடுன்னு திடுதிப்புன்னு கேட்கறது. இல்லை அப்படின்னா 2 ஆப்ஷன், ஒன்று பணத்தை கொடு அல்லது என்னை தொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆப்ஷனை வைக்கிறாங்க.
60க்கு மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
60க்கும் மேற்பட்ட பெண்கள், அதுல வந்து இவருடைய கட்சியை சேர்ந்த ஹுமாயூன்கிற நபர், அவர் ட்ரெக்கிங் போனது நிறைய பெண்களோட முகத்தெல்லாம் மறைச்சு வீடியோ போட்டோக்கள் வந்திருக்குது. ஸோ இவ்வளவு மோசமாக இந்த விஷயத்தை கிளறணும். நான் என்ன சொல்றேன், இந்த நபரால் பாதிக்கப்பட்டது எவ்வளவு, இது முழுக்க முழுக்க இந்த டைலூஷன்.
இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்காக தான் செய்யறாரா?
ஒரு பெண் அந்த நியூஸ் அப்படியே முடிஞ்சிருச்சு, அதுல வேற எந்த தகவலும் இல்லை, அதுக்கு மேல அந்த நியூஸே இல்லை. அந்த பெண்ணுடைய பிரச்சனையை வச்சு அவ்வளவு பெருசா அதிமுக வேலை செய்கிறது. தொடர்ந்து சட்டையை தூக்கி போட்டுட்டு பேட்ச் அணிஞ்சுக்கிட்டு யார் அந்த வாத்தியார்னு கேட்கறாங்க. நான் என்ன கேட்கிறேன், 60 பெண்களை சீரழித்த ஒரு பாலியல் குற்றவாளியை உள்ள வச்சிருந்திருக்கிற, வச்சது மட்டும் இல்லாம உன் கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளியே கூட உட்கார்ந்துருக்கிறான்.
ஐடி விங் தான் அது.
இவர்களோட, ஆமா, இவர்களோடு சேர்த்து வேலை செய்வதற்கு இவர்களுக்கெல்லாம் சேர்த்து தான் பரிமாறப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற தகவல் வருது.
ஐடி
இவ்வளத்தையும் இந்த பொது வெளியில எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. இது போக தனிப்பட்ட முறையிலேயே seeman தன்னளவில் மிகப்பெரிய கேடான எந்த பெண்ணையும் தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய தனது மேல் ப்ராஸ்டியூட்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு ஒரு அப்போ அது இல்ல இல்ல அது அந்த விஷயம் வரும்போதே அமுத வெளிங்கிற பெண், தலித் பொண்ணை கற்பமாக்கி அந்த பெண்ணை வந்து நான் உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு ஏமாத்தி கடைசியில ஒரு படம் மட்டும் பண்ணிக்கிடுதேன் அப்படின்னு எக்ஸ்கியூஸ் கேட்டு அந்த பெண் வேற வழி இல்லாம அந்த பொண்ணுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணி கற்பத்தை கலைக்க வச்சிருக்காப்புல.
இல்ல, அப்படி பொதுவா சொல்லிட முடியாது. விஜயலட்சுமி விவகாரம் ஒரு விதிவிலக்கு தானே.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கைவிட்டாச்சு. அப்புறம் ஏஞ்சல், கலையரசி, இப்படி ஒரு பெரிய வரிசையே அவருக்கு இருக்குது அவருடைய ஹிஸ்டரியில. ஸோ என்ன சொல்றதுன்னா, விஜயலட்சுமிங்கிறது மிக நீண்ட வரிசையில் ஒரு பெண் தான். அந்த ஒரு பெண்ணை என்னை 7 முறை கற்பம் கலைக்கு செய்தார் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாவம் அப்படின்னு. நமக்கு பாவத்தின் மேலோ புண்ணியத்தின் மேலோ நம்பிக்கை இல்லை. ஆனால் பாவம்னு ஒன்று இருக்கிறதா இருந்தா அதனால் பலியாகக்கூடிய, மிக மோசமாக பலியாகக்கூடிய ஒரே நபர் seeman தான். அத்தனை பெண்களின் பாவத்தில் விழுந்தவர். இப்போதும் 60 பெண்கள் பாதிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியை தன் கட்சியில வச்சுக்கிட்டு அதை மறைக்கிறதுக்கு அந்த கூட்டாளிகளை எல்லாம் தன் கூட வச்சுக்கிட்டு அதுல என்னென்னலாம் நடந்தது, அதுல இவருக்கு என்ன பங்கு இருக்கு, எதுவுமே தெரியாத அளவுக்கு மறைக்கிறதுக்கு, அதை டைலூட் பண்றதுக்கு இந்த மாதிரி அக்கா தங்கையோடு இச்சை வந்தால் போகலாம்னு பெரியார் சொன்னார்னு சொல்லி, உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால், உங்களுக்கு ஆசை இருந்தால் அதை நீங்க செஞ்சுட்டு போறாங்க, அதுக்காக பெரியாரை இழுத்து அதுக்காக ரெக்கக்னேஷன் தேடாதீர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்தவரையிலும்.
ஓகே ஓகே,
ஏன்னா அந்த அளவிற்கு பெண் புத்தராக இவருடைய ட்ராக் ரெக்கார்டு எல்லாம் அவ்வளவு மோசமாக இருக்குது. நான் சொல்றது கம்மி, இன்னும் டீட்டெயில்டா பேசணும்னா அது வந்து பேட்டியா இருக்காது. சபை நாகரிகம் கருதி நான் இதை பேசாமல் தவிர்க்கிறேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.